Okay, let's go.
Rate எவ்வளோ? அறுபத்தஞ்சு சிங்கிள். இப்போ வந்து சேல்ஸ் சேல்ஸ் வந்துருக்குங்களா?
இது வருதுங்களா ஒரு நாலரை வருது.
ஓகே. ஆயிரம் வணக்கம் மக்களே. இன்றைக்கி எங்கே வந்துருக்கு பார்த்தீங்கன்னா குந்தாரப்பள்ளி இது மாடு சந்தைக்கு வந்திருக்கோம். ஆக்சுவலி மாடு சந்தையில் வந்து ஃபஸ்ட்டு வந்து கோழி பண்ண வந்து பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அதுக்கப்புறம் லிங்க் வந்து பயோ இது பயோவில் கொடுக்குறேன், ப்ளஸ் வந்து ஐக்கானில் கொடுக்குறேன். செக் பண்ணி அதை செக் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் வந்து உள்ள மாடு பண்ணைக்கு வந்திருக்கோம். மாடெல்லாம் எந்த மாதிரி வியாபாரம் ஆகுது இதை ஃபுல்லாக சுற்றி பார்க்க பார்க்கலாம். எப்படி எப்படி எல்லாம் வியாபாரம் பண்ணுறாங்க, எந்த மாதிரி மக்கள் வந்து உள்ளே வர்றாங்க அப்படின்ட்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோ வந்து போ அதுவும் அப்லோட் பண்ணியிருக்கேன் அந்த ஆட்டு சந்தையும், அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, மாடு எந்த மாதிரி வந்து நம்ம விலை இருக்குன்ட்டு வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காய்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து மாடு பண்ணைக்குள்ளே வந்திருக்கோம். ஆல்மோஸ்ட் வந்து கொஞ்சம் சேலெல்லாம் ஆயிட்டிருக்கு. இதுதான் குந்தாரப்பள்ளியோட வியூ. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து மாடுங்க வந்து சேல்ஸ் ஆகி உள்ளே போயிட்டு இருக்குது. பார்த்தாலே தெரியும் நாட்டு மாடுங்க. இந்த இப்படி போய் அப்படி போய் எடுத்துக்கலாம். எப்படியான மாடு?
இதா இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு ஜோடி.
ஒன்று ஒன்று
ஒன்று வந்து இருபத்தி மூணு. எவ்வளோண்ணா மாடு இது ஜோடி? எழுபது. ஏன் நாட்டு மாடுங்களா இது? எழுபது. ஆக்சுவலி பாருங்க எவ்வளோண்ணா ரேட் இது?
ஐம்பதாயிரம்.
ஐம்பதாயிரம். அது இது இது மட்டுமா? ஒரு அண்ணா காளமாடா எவ்வளோண்ணா இது? நார்மலு ரேட் எவ்வளோ? அறுபத்தஞ்சு சிங்கிள். இப்போ வந்து சேல்ஸ் சேல்ஸ் வந்திருக்குங்களா? ஓகே கைஸ், ஒரு காளை மாடு நல்ல ஒரு சேல்ஸ் வந்திருக்கு பாருங்கள். ஆனால் இது நீங்கள் உங்களை சொந்தமாக வளர்த்ததா என்ன? அண்ணா எவ்வளோண்ணா ரேட்டு உங்கள் ஜெர்சி? முப்பதாயிரம் ரூபா. முப்பதாயிரம் சொல்கிறாங்க இந்த மாடு. எல்லாரும் எவ்வளோ இது மா எவ்வளோ இது எருது எவ்வளோ?
எழுது எழுபத்தஞ்சாயிரம் சொல்லுது.
சிங்கிள் ஒன்று.
ஆ அறுபது கேட்குது.
ஓகே, அறுபது கேட்குறாங்க.
ஆ கொடுக்கல, எழுபத்தஞ்சு சொல்லுது.
ஓகே ஓகே, அது உள்ளே இருக்கிறது?
உள்ளே இருக்கிறது அது இறக்கல.
ஓகே,
எண்பது சொல்லுது. அது எண்பது.
எண்பது. இது வந்து எழுபது.
ஆ இது எழுபத்தஞ்சு, அது எண்பது சொல்லுது.
கிராக்கிங் எவ்வளோ பேர் வராங்கண்ணா இந்த?
கிராக்கியெல்லாம் நிறைய வராங்க.
கிராக்கிலாம் கிராக்கெல்லாம் வராங்க ஃபுல்லா.
நிறைய வருது.
ஓகே,
கிராக்கெல்லாம் ஃபுல்லா வராங்க.
ஆ அதான் பண்டிகை.
இது வரைக்கும் முன்னாடி வந்து இந்த ஏதாவது ஜல்லிக்கட்டு அந்த மாதிரி ஏதாவது விட்ருக்கீங்களா?
ஆ விற்றுருக்கேன்.
ஓகே
எழுபத்தஞ்சாயிரம் எண்பதாயிரத்து கண்ணுங்களை விற்றுக்கிறேன்.
ஓகே, இது சொந்த உங்கள் மாடு தானா?
ஆ நான் வியாபாரி.
ஓகே, எவ்வளோ வர எவ்வளோ வருஷம்ண்ணா? வியாபாரியா? அப்படியே எவ் எவ்வளோ பல்ல எவ்வளோ எவ்வளோ வருஷம் ஆகிக்குது அதுக்கு?
ஆ இப்போ பல்லு வந்து இப்போ கடை சுத்துவாய் கடை சேர்ந்துருச்சு.
கடை. ஓகே, எவ்வளோண்ணா ரேட்டு? ரேட் எவ்வளோ சொல்கிறீங்க ஒரு ஒரு சிங்கிள்?
அது இருபதாயிரம் சொல்கிறீங்க.
இது நாட்டு மாடு இதா?
அண்ணா எவ்வளோண்ணா ரேட்டு சொல்லுங்க. எப்பா சாமி, இது எகிறது எகிரிடுன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும். மோஸ்ட்லி நாட்டு மாடுங்க இருக்குங்க. ஜெர்சி ஜெர்சியெல்லாம் இங்கே லோடு ஏற்றுறதுக்காக ரெடி பண்ணிக்கிறாங்க. மோஸ்ட்லி நீங்கள் ஆல்ரெடி எல்லாம் கை மாற்றி விட்டுக்கிறாங்க, பார்த்தாலே தெரியும். மோஸ்ட்லி இதெல்லாம் மாற்றி விட்டுக்கிறாங்க. ஜெர்சி மாட்ஸு இது எல்லாமே. எருமை மாடு இருக்குது. ஆக்சுவலி வயசாக இருக்குது மாடு. எவ்வளோண்ணா மாடு? எவ்வளோ மாடு? இருபத்தஞ்சு. ரொம்ப வயசாகிருக்கு போல இருக்குது. இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறேன் வயசு. ஜெர்சி ஆல்ரெடி வியாபாரம் போயிட்டு இருக்குது இந்த மாடுக்காக. என்ன ஐயோ, இந்த மாடு நல்லா இருக்கு பாருங்க.
மாடு வாங்கலாம்னு வந்தோம், மாடு செட் ஆகல உட்காந்துக்கிறோம்.
அண்ணா எவ்வளோண்ணா கண்ணுக்குட்டி? தலைவர் எவ்வளோ கண்ணுக்குட்டி? யாருது ஓனரு? எவ்வளோண்ணா ரேட்டு?
பதினேழு.
இந்த சைடு சைடு
சார் வாகனத்துக்கு நேரடியாக வாங்க. இந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய வழி வேதனை இருந்தா இந்த இடத்துல உங்க கண்ணுக்கு முன்னாடி இலவசமா குணப்படுத்தி அனுப்புறேன் சார். அப்படின்னா சார் வலி வேதனைகள் சில பேர் பாருங்க, ஆயிரக்கணக்கா பணத்தை செலவு பண்ணி ஆனா பாருங்க தீராத வலி
எவ்வளோண்ணா கண்ணுக்குட்டிங்க? எவ்வளோ ரேட் இது?
இது வருதுங்களா?
வேதனைய இந்த இடத்துல
ஒரு நாலரை வருது.
ஓகே.
இலவசமா குணப்படுத்தி அனுப்புறேன் சார். அப்படின்னா சார் அஞ்சு வருஷமா, பத்து வருஷமா, பதினஞ்சு வருஷமா, இருபது வருஷமா.
எல்லாம் இதான் சீமா இல்லை பொட்டையா?
ஏன்னா சில பேருக்கு நண்பர்கள் பாருங்க, இந்த காலை மடக்க முடியல, நீட்ட முடியலன்னு பாருங்க அவதிப்படக்கூடிய நண்பர்கள்.
ஆனாண்ணா? ஆனா பொண்ணா? பொட்டைக்குட்டி.
ஆமாண்ணா. ஆனா பாருங்க, இந்த குத்தங்காலை வச்சு உட்கார முடியல, சப்பனங்கால போட சோறு சாப்பிட்டு நாள் கணக்கா, வார கணக்கா, மாச கணக்கா, இந்த மாதிரி வருஷ கணக்கா வலி வேதனை அவதிப்பட நண்பர்கள் என்ன இருக்கீங்களா?
மூணாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க இது.
வாங்கினா அந்த இடத்துல வாங்க சார். முட்டி வேலை தான் வேணாம், வாங்கணும் எனக்கு நேரடியாக வாங்க, வானத்துக்கு வாங்க, இலவசமா குணப்படுத்தி அனுப்புறேன் பாரு.
எவ்வளோண்ணா ஜோடியாண்ணா?
மடக்க முடியாதுன்ற காலம் மடக்கி விடுறேன் பாரு.
எவ்வளோ சொல்கிறீங்க ஜோடி இது?
ஏன்னா என்னோட கேரளா ஆயுர்வேதிக் சாலை ஸ்தாபனத்தின் மூலியமாக.
ஐம்பது.
ஏன்னா பாருங்க, பெரிய பெரிய விஐபிலாம் என்ன பண்றாங்கன்னா இந்த முட்டி வலிக்காக பாருங்க பண வசதி உள்ளவர்கள் நேரா போயிட்டு பாருங்க, பெரிய பெரிய
இது எவ்வளோ எவ்வளோ குட்டி இது? எவ்வளோ குட்டி போட்டிருக்கு இந்த மாடு? இப்போ இந்த மாடு
இன்னும் இன்னும் பல்லு போடல.
பாருங்க ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு பெரிய பெரிய வைத்தியசாலைக்கு போயிட்டு ஏன்னா பாருங்க இந்த மூட்டு வலிக்கிற பாருங்க மசாஜ் பண்ணி இந்த முட்டி வீக்கத்தையும் இந்த முட்டி வலியும் பாருங்க குணப்படுத்திக்கிறாங்க.
பல்லு போடல.
இதுக்குன்னு பாருங்க ரெண்டாயிரம் மூணாயிரம் செலவு பண்றாங்க. ஆனா இந்த இடத்துல நாங்க இலவசமா குணப்படுத்த போறேன். ஏன்னா அந்த குத்தங்கால வச்சு உட்கார முடியல, சப்பனால போட்டு சோறு சாப்பிட்டு வருஷ கணக்காச்சுன்னா அந்த முட்டி வலி முட்டி வலி பாருங்க அவதிப்படுற நண்பர்கள். ஒருத்தர் வந்த உடனே சொன்னார், தம்பி எத்தனை ஆயிரக்கணக்கான நான் செலவு பண்ணிட்டேன், ஆனா எந்த காரணமும் அந்த முட்டி வலி கேட்கவே இல்லை, வரவங்க கேட்டா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா பாத்தீங்கன்னா இந்த தைலத்தை வாங்கிட்டு அந்த வலியை குணப்படுத்த போறேன்னு பாருங்க சொன்னாங்க. சார் கண்ணுக்கு முன்னாடி நான் வலியை குணப்படுத்தணும் இலவசமா, காசெல்லாம் கொடுக்காதீங்கன்னா கண்ணுக்கு முன்னாடி இந்த இடத்துல இலவசமா நான் வலிகளை குணப்படுத்தினா நீங்க ஒரு பாட்டில கேட்டு உங்க வீட்டுல யாருன்னா பெரியவர்கள் ஏன்னா பாருங்க இந்த மாதிரி யாருக்குன்னா வலி வேதனை இருந்துச்சுன்னா நீங்க வீட்டுல வாங்கி போய் பயன்படுத்தலாம் சார்.
முன்னாடி போயிடலாம்.
இந்த இடத்துல வாங்கி இலவசமா தான் போட்டு விடுறேன். ஆமா, நான் மடக்க முடியாதுன்ற காலம் சேலஞ்சு பண்ணி பாரு மடக்கி வைக்கிறேன். ஏன்னா என்னோட வைத்தியசாலையில தயாரிக்கக்கூடிய பாருங்க இந்த பச்சை கேரளா ஆயுர்வேத சாலை தயாரிக்கக்கூடிய ஏன்னா அந்த பொருளை தான் அறிமுகப்படுத்த போறோம். ஆமா, நான் எத்தனை வருஷமா அந்த வலி இருக்கு? யாரும் சார் முக்கிய வருஷம் எவ்வளவு நேரம் சார் வலி இருக்கு? எத்தனை வருஷமா வலி இருக்குது? மடக்க முடியல, நீட்ட முடியல, காலை நல்லா மடக்க முடியல, மடக்கி பாருங்க, மடக்கிறீங்கன்னா மடக்க சார், அவ்வளவு மடக்கை மடக்கி பாருங்க.
ஏய் இந்த ரோட்டு செனமாடு ஏப்பா ஏ வாங்க மாட்டேன் செனமாடு போய் அமுத்தி வாங்குற அவுத்து எவ்வளோ போறேன் அழைப்பு பாரு.
கைஸ், ஃபுல்லாக சுற்றி பார்த்துருப்போம். சுற்றி பார்க்குற நிறைய இருக்குது. மோஸ்ட்லி வந்து கேட்கவும் முடியல ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்ட்டு. ஒருவேளை நீங்கள் வந்து குந்தாரப்பள்ளிக்கு வர்றதா மாடு வாங்குறதா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்கெயின் பண்ணுங்கள். பார்கெயின் பண்ணி எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வாங்குங்க. ப்ளஸ் வந்து உள்ளே சுற்றி பார்க்கும்போது எல்லாம் வந்து நிறைய மோஸ்ட்லி ஜெர்சியும் காளை மாடு அதிகமாக இருக்குது. மோஸ்ட்லி நாட்டு மாடுங்க வந்து அதிகமாக இருக்கிறனால நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து வாங்கலாம். இப்போ நம்ம சேனலை வந்து வந்ததுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, thank you for வாட்சிங்.